அன்பர்களே வணக்கம். தட்சிணகாளி மூலிகை வசியம் உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது அருமையான எப்படியாப்பட்ட எதிரி வசியத்தையும் நம்ம வந்து தீர்க்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள மூலிகை தான் இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதற்கான விஷயத்தை தான் நம்ம வந்து இந்த செடிக்கு நம்ம வந்து முழுமையாக காப்பு கொட்டியிருக்கிறோம். இந்த செடியின் இது வந்து அருமையான ஒரு வெள்ளருக்கு மூலிகை. இந்த மூலிகைக்கு நம்ம இப்போ வந்து காப்பு கட்டியிருக்கோம். அதற்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு விஷயம் சொல்கிறேன், அதுபடி செய்யுங்க. ஓம் கிரீம் கிளீம் திரிலோக மோகன குரு குரு சர்வலோக ஜனம் சர்வலோக தேவதின் வசிய வசிய கனெக்ஷன். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் திரிலோக மோகன குரு சர்வலோக ஜனம் சர்வலோக தேவதின் வசிய வசிய கனெக்ஷன் பட்சுவாகும். இப்போ வந்து நம்ம வந்து யாருக்கு அடங்கணுமோ அவருக்கானுங்க நம்ம வந்து மந்திரத்தை சொல்லணும். அதற்கான மந்திரத்தை வந்து நான் வந்து இது வந்து மறைமுகமாக ஒரு விஷயங்கள் சொல்லி வச்சுருக்கேன். அதுபடி நம்ம வந்து சொல்லணும் இல்லைங்களா? அந்த மந்திரத்தை நம்ம வந்து வெளிப்பட சொல்லக்கூடாது. அதற்கான நான் விஷயத்தை இப்போ மௌனமாக சொல்ல போகிறேன். இப்போ நம்ம வந்து மூலிகைக்கு நம்ம வந்து செஞ்சிட்டோம். அடுத்தது வந்து நம்ம வந்து மூலிகையை இது வந்து கன்னி நூல், கன்னி நூல் என்று பெயர். இந்த நூல் வந்து மூணு த்ரீயாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு இந்த மாதிரி இருக்கிறது வந்து கன்னி நூல். இதுக்கு பேர் தான் கன்னி நூல். இப்போ வந்து நம்ம வந்து நம்ம வந்து மூலிகைக்கு காப்பு கட்ட போகிறோம். நம்ம வந்து மூலிகையை இப்படி தான் காப்பு கட்டிட்டோம். முதல்ல விநாயகர் மந்திரம் சொன்னோம், பிறகு வந்து நம்ம வந்து காப்பு கட்டிட்டோம். இப்போ நம்ம வந்து இதுக்கு காப்பு கட்டிட்டோம். அடுத்தபடியாக நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து மூலிகைக்கு வந்து உயிர் கொடுக்கணும். அப்போ வந்து நம்ம வந்து என்னத்துக்கு உயிர் கொடுக்கணும்? ஓ மூலி மகாமூலி ஜீவமூலி உன் உடல் உயிர் நிற்க சுவாகா. ஓ மூலி மகாமூலி ஜீவமூலி உன் உடல் உயிர் நிற்க சுவாகா. ஓ மூலி மகாமூலி ஜீவமூலி உன் உடல் உயிர் நிற்க சுவாகா. ஓ மொழி மகாமொழி ஜீவமொழி உன் உடல் உயிர் நிற்க சுவாகா. ஓ மொழி மகாமொழி ஜீவமொழி உன் உடல் உயிர் நிற்க சுவாகா. ஓ மொழி மகாமொழி ஜீவமொழி உன் உடல் உயிர் நிற்க சுவாகா. ஓ மொழி மகாமொழி ஜீவமொழி உன் உடல் உயிர் நிற்க சுவாகா. இப்போ வந்து நம்ம வந்து குங்குமத்தால் பண்ணுறோம். ஓ மொழி மகாமொழி ஜீவமொழி உன் உடல் உயிர் நிற்க சுவாகா. அடுத்ததாக வந்து இப்போ வந்து நம்ம வந்து சுருக்கமாக இரண்டே வார்த்தைகளை இதை உயிர் கொடுக்கறதுக்கான சொல்லுகிறோம்.
சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, மூவர்கள் சாபம் நசி நசி, மூலிகை சாபம் முழுவதும் நசி மசி. ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் வசிய வசிய ஸ்வாகா. இப்போ நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டாவது தூபம் தீபம் காட்டணும். இப்போ வந்து நம்ம வந்து தூபம் தீபம் காட்ட போகிறோம். இப்போ நம்ம தூபம் தீபம் காட்டிட்டோம். தூபம் தீபம் காட்டி முடிச்சாச்சு. ஓ மூலி மகாமூலி ஜீவமூலி உன் உடல் உயிர் நிற்க சுவாகா. ஓ மூலி மகாமூலி ஜீவமூலி உன் உடல் உயிர் நிற்க சுவாகா. அடுத்ததாக நம்ம சாம்பிராணியை காட்ட போகிறோம். ஓ மூலி மகாமூலி ஜீவமூலி உன் உடல் உயிர் நிற்க சுவாகா. இது கிழக்கு, இது மேற்கு, இது தெற்கு, இது வடக்கு. நம்ம வடக்கு திசையை பார்த்து உட்கார்ந்துருக்கோம். செஞ்சாச்சுங்களா? அடுத்ததாக நாம் தேங்காய் உடைக்கணும். மூலிகைக்கு நம்ம வந்து தேங்காய் உடைக்கணும். நம்ம வந்து தேங்காய் உடைச்சாச்சு. இந்த பக்கம் வைக்கணும், இதை இப்படி வைக்கணும். நம்ம தேங்காய் உடைச்சாச்சு. இப்போ அனைத்தும் செஞ்சாச்சு. செஞ்ச பிறகு நம்ம வந்து இந்த மாதிரி ஜெபமாலை வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஜெபமாலை வச்சுக்கணும். ஜெபமாலை வச்சுக்கிட்டே தான் நம்ம வந்து ஜெபம் பண்ணணும்.
என்ன விஷயத்துக்கு நம்ம ஜபம் பண்ண போகிறோமோ அதற்கான விஷயத்தை நம்ம வந்து ஜபம் பண்ண போகிறோம். அதற்கான விஷயந்தான் இப்போ வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் மந்திரம் கற்று வச்சுருப்பீங்க. அதுபடி செஞ்சாதான் இது சித்தியாகும். இப்போ வந்து நம்ம வந்து காப்பு கட்டிட்டோம். காப்பு கட்டின பிறகு இந்த மூலிகையை வந்து நம்ம வந்து கையால் தொடவே கூடாது. கையால் தொட்டால் நம்ம செஞ்சதெல்லாம் வீண் போயிடும். அதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து முறையாக நம்ம காப்பு கட்டி இது சாபனை பற்றி சொல்லி நம்ம என்ன வேலைக்கு வசியத்துக்குன்னு வசியத்துக்கு பயன்படுத்தியிருக்கோம், தொழிலுக்குன்னா தொழிலுக்கு பயன்படுத்தியிருக்கோம், வியாபாரத்துக்குன்னா வியாபாரம்னு பயன்படுத்தியிருக்கோம், குடும்ப பிரச்சனைனா குடும்ப பிரச்சனை பயன்படுத்தியிருக்கோம். அனைத்தும் போக்கக்கூடிய இந்த தன்மை உண்டு. இதை கூட நான் ஒரு எந்திரம் ஒன்று வச்சுருக்கேன். அதற்கான வசியமும் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து மூலிகை காப்பு கட்டியாச்சு. இந்த மூலிகை நம்ம வந்து காப்பு கட்டிட்டோம். காப்பு கட்டின பிறகு நம்ம வந்து இதை வந்து என்ன செய்யணும், கையாலே தொடக்கூடாது. தொட்டால் மகாபாவம்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இனிமேல் வந்து இதுக்கு முறையாக குழி நோண்டி நம்ம தோண்டி எடுக்கணும். நம்ம வந்து பாருங்கள், இதற்கூட தேங்காய் வச்சுருக்கோம். நம்ம சித்தி ஆயிட்டுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பாருங்கள். பொங்கலில் வந்து எறும்பு சாப்பிட போது பாருங்கள். எறும்பு சாப்பிடுதுங்களா பொங்கலில் பாருங்கள், நல்லா பாருங்கள். எறும்பு சாப்பிடுது, எறும்பு போகுது பாருங்கள். எறும்பு, இதெல்லாம் எறும்பு தான். இப்போ நமக்கு வந்து சித்தி ஆயிட்டுன்னு அர்த்தம். சித்தி ஆயிட்டா நம்ம தேங்காய் பழம் வச்சுருக்கோம். இதுபடி தான் வச்சுருக்கோம், இதுபடி தான் செய்யணும். இதுதான் மூலிகைக்கு வந்து உயிர் கொடுக்குற விஷயங்கள். நான் எப்படி வந்து இது காவு கொடுக்குறேன்னு பாருங்கள் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வந்து மூலிகைக்கு வந்து நம்ம காப்பு கட்டிட்டோம். என்ன விஷயத்துக்கிறதுக்கான நம்ம வந்து மந்திரத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்துக்கு இதற்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்து மூலிகைக்கு வந்து நம்ம வந்து காவு கொடுக்குறோம். காவு கொடுக்குறதுங்கிறது இப்படி தான் எலுமிச்சம்பழத்தில் காவு கொடுக்கணும். இதுதான் முறை. இப்படி செஞ்சு நம்ம வந்து புழிஞ்சு விடணும். ஓ மொழி மகாமொழி ஜீவமொழி உன்னோட உடல் உயிர் நிற்க சுவாகா. ஓ மொழி மகாமொழி ஜீவமொழி உன்னோட உடல் உயிர் நிற்க சுவாகா அப்படின்னு சொல்லிட்டு காவு கொடுத்துட்டு நம்ம என்ன சொல்லிடணும்னா, இந்த பக்கம் இதுலேருந்து இந்த பக்கம் கிழக்கு, கிழக்கு பக்கம் விட்டேஞ்சிடணும். இது மேற்கு, இது மேற்கு பக்கம் விட்டேஞ்சிடணும். இதுதான் மூலிகைக்கு உயிர் கொடுப்பது, சாப நிவர்த்தி பண்ணுவது. நம்ம எல்லாம் செஞ்சிட்டோம். நமக்கு வந்து சித்தரும் ஆசி வழங்கிட்டார். இந்த எறும்பு இதில் சக்கரை பொங்கலை சாப்பிட்ருச்சு. சித்தர் நமக்கு ஆசி வழங்கிட்டார். இந்த மூலிகை வந்து நமக்கு வந்து முழு பலனை தரும். அதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். இது மாதிரி தான் நீங்கள் வந்து முறையாக காப்பு கட்டணும். இன்றைக்கு வந்து ஒரு அற்புதமான நாள். இந்த நாள் வந்து இனி என்றைக்கும் கிடைக்காது. இது போல் ஒரு காலகட்டத்தில் நம்ம செஞ்சு கொண்டோம்னு சொன்னோம்னா நமக்கு நிறைய பலன் தரும். நம்ம வந்து சக்கரை பொங்கல் வச்சுருக்கோம், வெற்றலை பாக்கு வச்சுருக்கோம்.
நம்ம என்ன பர்பஸ் பண்ணுறோமோ அதை வச்சுருக்கோம். வாழைப்பழம் வச்சுருக்கோம், தேங்காய் வச்சுருக்கோம். இதற்கான விஷயங்கள் அனைத்தும் இருக்குது. இதுபடி நம்ம வந்து சொன்ன மாதிரி செஞ்சுக்கிட்டு பலன் பயன்பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது மாதிரி தான் ஒவ்வொரு செடியும் எடுக்கணும். நான் பத்து செடி இது மாதிரி இன்றைக்கி எடுக்க போகிறேன். இந்த நாள் விட்டேன்னா வேறு எந்த நாளும் இன்னைக்கு கிடைக்காது. இனி பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியதாக இந்த நாள். இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். இது மாதிரி தான் நான் வந்து செய்யணும். இதுக்கு நான் காப்பு கட்டியிருக்கேன் பாருங்கள். இதுதான் காப்பு கட்டின ஒரு விஷயம். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் காப்பு கட்டினது. காப்பு கட்டக்கூடிய ஒரு அருமையான விஷயம்னு இது பாருங்கள். இதுதான் காப்பு கட்டினது. இது இப்படி தான் காப்பு கட்டணும். இப்படி தான் நான் பண்ண, அப்படி தான் மூலிகை சாபம் நிவர்த்தி பண்ணணும். இதுதான் வந்து ஒரு அருமையான ஒரு விஷயம். இது மாதிரி அனைவரும் பயன்பெற்று பயன்பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நம்ம வந்து ஒரு புது மூலிகையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.